அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். இன்னைக்கு நாம் யாரை பற்றி சிந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தி பீடங்களை பற்றி தான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க போகிறோம். முதல் பீடமாக நேபாளத்திலே அமைந்திருக்கக்கூடிய குகேஸ்வரி அம்மனுடைய சக்தி பீடத்தை பற்றி தான் நாம் சிந்திக்க போகிறோம். நம்முடைய தாட்சாயினி தேவியோட உடல் 51 இடங்களில் விழுந்தது. அது இந்த குகேஸ்வரி அம்மனுடைய ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலையும் நம்முடைய தேவியோட உடலானது ஒரு பாகம் விழுந்திருக்கின்றது. அது எந்த பாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடது இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ரகசிய பகுதி தான் அந்த குகேஸ்வரி அம்மனுடைய திரு ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலே விழுந்தது. அந்த இடத்துல தான் அம்பாளுக்கு பெரிய ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே பசுபதிநாதர் என்று சொல்லக்கூடிய ஆலயம் இருக்கின்றது. நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுடைய ஆலயம்தான். பாக்மதி ஆற்றங்கரை பக்கத்துல இது அமைஞ்சிருக்குது. பசுபதிநாதருடைய ஆலயம் கிபி 600ஆம் நூற்றாண்டுல இது கட்டப்பட்டிருக்கின்றது. எந்த அமைப்பில் அமைந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகோடா அமைப்பில் இந்த ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தை அங்கே ஆட்சி செய்த மன்னர் தான் கட்டியிருக்காரு. இந்த ஆலயத்தோட அமைப்பு மிகவும் அழகாக இருக்கும். வளாகத்துல பார்த்தீங்கன்னா பௌத்த மதத்தோட புத்தர் சிலைகள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால இந்த பசுபதிநாதருடைய ஆலயம் பௌத்தர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு ஆலயமாக கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாது காசி நம்மளுக்கு எவ்வளவு சிறப்பு மிகுந்த ஒரு திருத்தலமாக திகழ்கின்றதோ, அதே மாதிரி நேபாளத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பசுபதிநாதருடைய ஆலயம் அங்கே அவர்களுக்கு புனித தலமாக கருதப்படுகின்றது. இறந்தவர்களுடைய உடலை அங்கே தகனம் செய்வார்களாம். நம்ம அங்க காசியில இறந்தவர்களுடைய உடலை தகனம் செய்வோம். அதே மாதிரி நேபாளத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பசுபதிநாதர் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல இந்த உடலை தகனம் செய்வார்களாம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு இடம்தான் இந்த நேபாளத்திலே அமைந்திருக்கக்கூடிய பாக்மதி ஆற்றங்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயங்கள். இந்த பசுபதிநாதருடைய ஆலயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பசுபதிநாதர், பசு என்றால் உயிர்கள் என்று அர்த்தம், நாதர் என்றால் நாயகன், இந்த உலகத்திற்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்துக்கு பசுபதிநாதர் ஆலயம் அப்படின்னு பெயர் பெற்றது. இன்னொரு சிறப்பு இருக்குது. இங்க நம்ம பாபநாசம், அதாவது கும்பகோணத்திலே அமைந்திருக்கக்கூடிய பாபநாசத்திலே 108 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி தான் இந்த பசுபதிநாதர் ஆலயத்திலும் 108 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகின்றது. இந்த பசுபதிநாதருடைய ஆலயத்துக்கு பின்னாடி தான் குகேஸ்வரி அம்பாளுடைய ஆலயமும் அமைந்திருக்கின்றது. இந்த பசுபதிநாதருக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ஜோதிலிங்கங்கள் வந்து இறைவன் எம்பெருமானுடைய உடலாக கருதப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய பசுபதிநாதருடைய இந்த ஆலயம் வந்து தலையாக கருதப்படுகின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு ஆலயம்தான் இந்த பசுபதிநாதருடைய ஆலயம். அம்பாள் வந்து பின்னாடி கோயில் கொண்டு அமைந்திருக்கின்றார்கள். இந்த இடம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாப்பா என்று சொல்லக்கூடிய பூஜாரி அந்த வழியா நடந்து வந்துட்டு இருந்தாராம். அப்போ அங்கேயே ரத்தமும் பாலும் வருவதை பார்க்கறாரு. பார்த்த மறுகணமே அங்கே ஆலயம் எழுப்பப்பட்டு அங்கே வந்து அம்பாள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. கோயில் கட்டிய பிறகு அந்த நாட்டை ஆண்ட மன்னன் வந்து என்ன பண்ணானா, அந்த பெரிய ஒரு ஆலயத்தை அமைத்தான். அந்த குகேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தீங்கன்னா உள்ள கர்ப்ப கிரகம் முழுவதும் அப்படியே தங்கத்தாலே தான் இருக்குமா. அம்பாள் வந்து காளி ரூபமாக காட்சி அளிக்கின்றாராம். இந்த ஆலயம் வந்து மந்திர தந்திரத்துக்கு உகந்த ஒரு ஆலயம் அப்படின்னு ரகசியா என்று சொல்லக்கூடிய ஒரு நூல்ல குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாது குகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு திருநாமம் நம்ம லலிதா சகஸ்ர நாமத்தில் 707வது திருப்பாட்டாக குஹரூபிணி அப்படின்னு அந்த இடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த அம்பாள் தான். ரொம்ப பவர்ஃபுல்லான, அதாவது மந்திர தந்திரத்துக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்லாது இந்த ஆலயத்துக்கு மேலே வந்து 5 தலை நாகம் வந்து அந்த தூபத்துக்கு மேலே 5 தலை நாகம் ஒன்று படம் எடுத்து ஆடுவது போன்று இருக்குமா. அதனால இது நவக்கிரகங்கள் தோஷம் நீங்குவதற்கு ஏற்ற ஒரு திருக்கோயில் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பாக்மதி ஆற்றங்கரை பக்கத்தில் அமைந்திருப்பதனால சந்திரன் வந்து நீராகவும் பாம்பு அதாவது ராகு வந்து அங்கே தூபிக்கு மேல அமைந்திருப்பதாகவும் நவக்கிரகங்கள் தோஷம் நீங்க இந்த ஆலயத்துக்கு போனோம்னா கண்டிப்பா நீங்குமா.
அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த ஆலயம்தான் இந்த குகேஸ்வரி அம்மனுடைய ஆலயம். குகை என்றால் மனம் என்று பொருள், ஈஸ்வரி என்றால் அம்பாளுடைய திருநாமம். மனதுக்குள்ளே எழுந்து அருள் புரியக்கூடிய தேவியாக இருந்து அங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கின்றாள். வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருளை வாரி வாரி கொடுத்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய சதி தேவியோட இடது இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ரகசிய பகுதி விழுந்த இடம்தான் நேபாளத்திலே அமைந்திருக்கக்கூடிய காத்மாண்டு என்று சொல்லக்கூடிய பாக்மதி ஆற்றங்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த குகேஸ்வரி அம்மனுடைய ஆலயம். நம்ம கண்டிப்பா போனா பாருங்க, பார்த்து அந்த அம்பாளை வணங்குங்க. ராகுகேது தோஷமெல்லாம் நீங்கும். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். இந்த கோயிலை வணங்கி அந்த அம்பாளுடைய அருளை நாம் பரிபூரணமாக பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு சக்தி பீடத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.